ஹோ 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 ஹோ. நேற்று நம்ம ஆட்டுக்குட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு கப்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் கப்பல் செய்ய தெரியும் தான், ஆனாலும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தாக்கு உங்களுக்கு சொல்லித் தரணும்னு ஒரு ஆசை. ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்து அதை நம்ம எப்படி மடிக்கணும்? நாலா மடித்து ஒரே ஒரு ஷீட் எடுத்து அதை இந்த கார்னருக்கு வர மாதிரி மடிக்கணும். மீதி இருக்க எல்லாத்தையும் இந்த சைடு வர மாதிரி மடிக்கணும். இங்கே நடுவில் கேப் இருக்கா? இந்த கேப்பை இந்த மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி இழுத்தோம்னா நமக்கு கப்பல் ரெடி ஆகிடும்.